இன்றைக்கு கல்வராயன் மலை இந்திய அரசாங்கத்துக்கு சொந்தமாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படையான காரணம் அருமை தோழர் பாசாஜானும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் என்பதை நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். 1947ஆம் ஆண்டு இந்தியா விடுதலை பெற்றாலும் அருகிலே இருக்கக்கூடிய இந்த கல்வராயன் மலை 1976ஆம் ஆண்டு வரை தனிப்பட்ட ஒரு ஜாகிர்தாருக்கு சொந்தமான மலையாகத்தான் இருந்தது. அங்கே இருந்த பல்லாயிரக்கணக்கான ஆதிவாசி குடும்பங்கள் அந்த ஜாகீர்தாருடைய அடிமைகளாக, ஜாகீர்தாருக்கு கட்டுப்பட்டு வேலை செய்யக்கூடியவர்களாகத்தான் அவர்கள் வைக்கப்பட்டிருந்தார்கள். அங்கே இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் ஜாகீர்தாருடைய ஒரு குடும்பத்துக்கு சொந்தமாக இருந்தது. இதையெல்லாம் அப்போது ரயில் ஓட்டுநராக இருந்து ரயில்வே துறையிலிருந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டு மலைவாழ் மக்களுக்காக பாடுபடுவதற்காக சென்ற நம்முடைய அருமை தலைவர் பாசாஜான் அவர்கள் தான் கண்டறிந்து அருமை தோழர் ஏ.கே. கோபாலன் அவர்கள் மூலமாக பாராளுமன்றத்திலே இந்த பிரச்சனையை எழுப்பி அதற்கு பிறகுதான் ஜாகீர்தார் இதோ இங்கு அருகிலே இருக்கக்கூடிய இந்த பயணியர் விடுதியிலே தான் அன்றைக்கு கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தவர் கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த பயணியர் விடுதிக்கு வந்து அந்த ஜாகீர்தாரை சம்மன் அனுப்பி இங்கே வரவழைத்து இந்த பயணியர் விடுதியில் வைத்துதான் இந்த மலை இந்திய அரசாங்கத்துக்கு எழுதி வாங்கப்பட்டது. ஏறத்தாழ 30 ஆண்டு காலம் இப்படி ஒரு மலை ஒரு தனிப்பட்ட நபருக்கு சொந்தமாக இருக்கிறது என்கிற விஷயமே தெரியாத ஒரு அரசாங்கமாகத்தான் தமிழ்நாட்டிலே திமுக காங்கிரஸ் இருந்தது. டெல்லியிலே காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருந்தது. இந்த மலையை இந்திய அரசாங்கத்துக்கு சொந்தமாக்கிய பெருமை நமக்கு தமிழ்நாடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சாரும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். அன்று துவங்கி தன்னுடைய மரணம் வரைக்கும் ஏறத்தாழ 20 ஆண்டுகளுக்கு மேலாக அருமை தலைவர் பாசாஜான் அவர்கள் கல்வராயன் மலைவாழ் மக்களுடைய ஊனோடு உயிரோடு இரண்டர கலந்த மகத்தான தலைவராக விளங்கினார் என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். 1992ஆம் ஆண்டு மலைவாழ் மக்கள் சங்கம் துவங்கப்பட்ட போது அருமை தலைவர் பாசாஜான் அவர்கள் தலைவர்.